பொரி அரிசி உருண்டை செய்கிறதுக்கு இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்து வாணலில் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கணும். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும் இந்த அரிசியை. இது ஈஸியான ஸ்நாக்ஸு. அரிசியை வறுத்துட்டா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கணும். அரிசி நல்லா வறுபட்டு வந்துடுச்சு பாருங்கள், கலர் மாறி வந்துருக்கு பாருங்கள். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கணும். ஆற வச்சு தான் இது கூட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கணும். அரிசி ஆறினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட ஒரு 3 ஏலக்காயை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடிகனமான பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கப் அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். சும்மா ஒரு 2 கல் உப்பு சேர்த்துக்கணும், கல் உப்பு. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது வறுத்து அரைச்சி வச்ச மாவு 2 டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லையா, அதே கிளாஸாலே ஒரு கிளாஸ் மாவு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். கட்டி தட்டாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டு தீயை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கணும். அரிசி குருணை நல்லா வெந்து வந்துடுது. இது கூடவே பொடி பண்ணி வச்ச 2 ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கணும். தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப்பு சேர்க்குறேன். வெல்லம் பாகு எடுத்தும் சேர்க்கலாம், இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக.
வெல்லம் நல்லா கலந்து கரைஞ்சி வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் ஒரு கப்பு துருவின தேங்காயை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா உருண்டை பதம் வந்துடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் ஆறினதும் இந்த மாதிரி லட்டு மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். சூப்பரான பொரி அரிசி லட்டு ரெடி ஆகிடுது பாருங்கள்.